ஃப்ளைட்டில் எடுக்கப்பட்ட தலைவர் Rajinikanth அவர்களுடைய வீடியோ ஒன்று இப்போ இணையதளத்தையே பயங்கரமாக ஆக்கிரமிச்சிருக்கு. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே அதை பயங்கரமாக ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ளைட்டில் பின்னாடி இருந்த தலைவரோட ரசிகர்கள் வந்து தலைவா ஃபேஸை பார்க்கணும் தலைவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே தலைவர் வந்து எந்திரிச்சு திரும்பி எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி கையசைச்சு உற்சாகப்படுத்தியிருக்காங்க. உடனே அந்த ஃப்ளைட்டே அதிர்ற அளவுக்கு பயங்கரமான அலப்பறைகளை கொடுத்துருக்காங்க தலைவரோட ஃபேன்ஸ். அதாவது எல்லா இடங்கள்லையுமே தலைவரோட ஃபேன்ஸ் வந்து குவிஞ்சு தான் இருப்பாங்க. வழக்கமாக தியேட்டர்களில் தான் இந்த மாதிரி சவுண்டு வரும். இப்போ பாருங்கள், ஃப்ளைட்லேயே எல்லாரும் பயங்கரமாக தலைவா அப்படின்னு ஆர்ப்பரித்து பயங்கர ஒரு கொண்டாட்டம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தலைவரை பார்த்தாலே அந்த கொண்டாட்டம் தானாக வரும், அந்த உற்சாகம் தானாக வரும். அதுவும் நிறைய பேர் வந்து வர்றதும் தெரியாமல் போகிறதும் தெரியாமல் முகத்துக்கெலாம் மாஸ்க் போட்டு போவாங்க. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் எப்போதுமே அவர் வந்து இயல்பாக தான் வருவார், இயல்பாக தான் போவார். அதுவும் ரசிகர்கள் ஏதாவது கேட்டாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதையும் நிறைவேற்றிட்டு போகிறார். இப்போ தலைவா ஃபேஸை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே திரும்பி எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறாரு. இந்த மாதிரி யார் செய்வாங்க? அதனால தான் தலைவர் என்றைக்குமே கிரேட்.
தலைவா ஃபேஸ் பார்க்கணும்.